ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி மற்றும் கம்ருதீன் அவங்களோட அந்த ஃபேன் பேஸ் வந்து கிட்டத்தட்ட வைட் ஆகிட்டே போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் நம்ம ட்விட்டரில் வந்து நம்ம VJ PARVATY வந்து ஒரு ஃபேன்ஸ் மீட் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 25ல இருந்து ஒரு 40,000 கிட்ட வந்து அந்த ஃபேன்ஸ் மீட்டில் வந்து ஃபேன்ஸ் அவங்களுக்கு அவ்வளோ கேள்விகள், தனக்கு இருந்த கேள்விகள் அவங்க ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, ஹேட்டர்ஸும் சேர்ந்து கேட்டிருக்காங்க. அதாவது இந்த திவ்யா அரோரா, கனி இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு VJ PARVATY அவங்க அம்மா அன்னைக்கு செஞ்சதெல்லாம் ஒரு மாதிரி கலாய்ச்சி போட்டிருந்தாங்க. ப்ராட்காஸ்டில் கனி போட்டிருந்த விஷயங்களை எல்லாமே இன்னைக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம விஜே பார்வதியோட இந்த ட்விட்டர் மீட் வந்து இருந்தது. அதே மாதிரி தான் கம்ருதீனும் தன்னுடைய ஃபேன்ஸ் மீட்டை வந்து இன்னைக்கு நடத்த வந்து இருக்கிறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 o'clock something லைவ்ல வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, எல்லா கொஷின்ஸுக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்காக. அவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி செய்கிறதுக்கு காரணம் அப்படி என்ன தெரியுமா? யூடியூப்பில் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, தன் கூட ஒரு 90 டேஸ் ஸ்பெண்ட் பண்ண அந்த கண்டஸ்டன்ஸே ஒவ்வொருத்தரும் தன்னை பற்றி இப்படி பேக் ஃபயர் பண்ணுறது அவங்களுக்கு உண்மையிலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து அந்த எவிக்ட் ஆகி ரெட் கார்டு வாங்கி எவிக்ட் ஆகினாங்கல்ல கார் டாஸ்கில் வந்து ஃபஸ்ட்டு சாண்ட்ரா வந்து ஏதோ சொல்ல, அப்புறம் அதுக்கு கம்ருதீனை வந்து காம்ருதீன் சொல்ல, கம்ருதீன் வந்து அதுக்கு வந்து நீயும் அந்த இதை வச்சு தானே ரெண்டு பிள்ளை பெற்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாதிரி ஒரு அப்புறம் அதுக்கு VJ PARVATY வந்து உண்மையெல்லாம் வெளியில் வருது பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொஞ்சம் ஒரு ஆங்கர் இஷ்யூ ஆகி அந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு சாண்ட்ரா வந்து கிக் பண்ணி வெளியில் தள்ளனாங்க. அப்போ நடந்தது வந்து பார்வதி என்ன மைண்டில் செட் பண்ணாங்கன்னா, எங்கே மறுபடியும் நம்ம பர்சனலாக சாண்ட்ரா கிட்ட ஒரு விஷயம் சொன்னோம், சாண்ட்ரா அதை இந்த டைமில் ஓப்பன் பண்ணிட்டா மறுபடியும் நம்ம ரெண்டு பேருக்கும் விஜே பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் பிரேக்கப் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பயந்துட்டு தான் அவங்க வந்து அந்த இதை லாக்கை ரிலீஸ் பண்ணி விட்டு சாண்ட்ராவை கிக் பண்ணி வெளியே தள்ளது. அப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரம் வெளியிலே தான் இருந்தாங்க. ஸோ வந்து டக்குன்னு SABARI, கானா வினோத் எல்லாமே அந்த இதை விட்டு வெளியில் வந்து அவங்கள தூக்கிட்டு போய் அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் எமர்ஜென்சி எல்லாம் பார்த்தாங்க. அப்போவே ரொம்ப ஒரு சீரியஸாக ஒரு இஷ்யூ போச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவோட அந்த ஃபிட்ஸ்னால அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்தது, கேமை கண்டினியூ பண்ணுறது ரிஸ்க் அப்படி இப்படின்லாம் சொல்லி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க வெளியில். அப்போ தான் prajin வந்து prajinக்கு வந்து பிக் பாஸ் டீம் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சாண்ட்ராக்கு வந்து இந்த மாதிரி மெடிக்கல் எமர்ஜென்சி ஆயிருக்கு, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேல் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க இந்த மாதிரி கேமை கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கூட நம்ம prajin வந்து அப்போ தான் நான் வன்முறையவே கையில் விட்டேன், சாண்ட்ராவை கேமில் பார்த்துட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி அவங்க ரெட் கார்டு வாங்கி அதுக்கப்புறம் எவிக்ட் ஆனாங்கல்ல, அப்போ கூட எல்லாருமே சாரி கேட்டுட்டு வெளியில் போனாங்க. ஒரு பர்ஃபெக்டான சென்ட் ஆஃப் இல்லை, அது that's okay. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க பண்ணின தப்புக்காக சாரி கேட்டுட்டாங்க. அடுத்தது வந்து அந்த 1 வீக் வந்து பார்வதி வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்கல்ல, அப்போ வந்து அவங்க டிப்ரெஷனோட பீக்குக்கு போயிருக்காங்கங்க. அதை தான் அந்த ஃபேன்ஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து அந்த ஒரு வாரத்தில் அனுபவித்த அந்த வலிகளுக்கு யாராலையுமே அது பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஒரு வலியை அனுபவித்தேன். இப்போது லைஃப்பில் நிறைய நிறைய கஷ்டங்கள் ஒரு ஒருத்தருக்கும் இருக்கும். ஆனால் நான் பண்ணினது தப்பாக இருந்தாலும் நான் அதுக்கு வந்து ஹார்ட் ஃபெல்ட்டாக மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டேன். மன்னிக்கிறதும் மன்னிக்காததும் அது உங்கள் சைடு இருக்குது. ஆனால் நான் பண்ணினது தப்புன்னு உணர்ந்து நான் மன்னிப்பு கேட்டேன், it's okay. ஆனால் அதுக்காக ரெட் கார்டு வாங்கிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். நான் பண்ண தப்புக்கான பலனை நான் அனுபவிச்சுட்ருக்கேன். ஆனால் அந்த 1 வீக் வந்து என்னால் உண்மையிலேயே அந்த வெளி உலகத்தை பார்க்க முடியல. எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம், இதுக்கு மேலே நம்ம லைஃப்பை நம்ம எப்படி கேரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஒரு பயம் வந்துருச்சு எனக்குள்ள. பக்கத்தில் இருக்க ஆன்டிஸ் எல்லாருமே, வெளி மனுஷங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க, இல்லை உன் மேலே எந்த தப்பும் இல்லை, இப்போ பிக் பாஸில் என்ன போயிட்டுருக்குன்னு கொஞ்சம் வெளியில் வந்து பாரு, நீ இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு இஷ்யூ பெருசாகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. நீ பண்ணது தப்பே கிடையாது, நீ கேமை சூப்பராக விளையாண்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. பட் என்னால் அது வெளியில் என்னால் வர முடியல. ஆனால் நான் கிட்டத்தட்ட சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் கழிச்சு நான் வெளியில் வரேன். அப்போ தான் ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அரைஸ் ஆகுது. அது வந்து தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போகுது. அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அப்போவும் நான் எந்த ஒரு பதிவும் கொடுக்கல. நான் என்னுடைய யூடியூப் சேனலில் கூட நான் எந்த விதமான எதுவுமே பற்றி பேசலை. ஆனால் எனக்கு அந்த விஷயம் வந்து அந்த டிப்ரெஷனோட லெவலை வந்து இன்னும் என்னால் அதை மறக்க முடியாது. ரொம்ப நாள் ஆச்சு நான் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு. அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது. ஆனால் என்னை பற்றி அந்த டைமில் பேசின கண்டஸ்டன்ஸ், கோ கண்டஸ்டன்ஸ், எஃப்ஜேவாக இருக்கட்டும் இல்லை கனியாக இருக்கட்டும், என்னை பற்றி அப்போ பேசுனாங்கல்ல. இன்றைக்கி அந்த எஃப்ஜே வந்து யார் கூட இருக்கான்? கம்ருதீன் கூட இருக்கான். கம்ருதீன் கூட இருக்கிறதுக்கெலாம் எஃப்ஜேக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா கம்ருதீனை பற்றி எஃப்ஜே தப்பாக பேசியிருக்கான், கம்ருதீனை பற்றி தப்பாக பேசியிருக்கான், VJ PARVATY பற்றி அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கான், அவெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சபரி வந்து அப்பயே சொல்ல, எங்கடா இருக்க எஃப்ஜே, டே நீ அப்பயே சொன்னடா இவெல்லாம் பொம்பளையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடந்திருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் டாஸ்க் அப்போவே சபரி சொல்லுவார். ஸோ எல்லாருமே விஜய் பார்வதியை ஒரே மாதிரி கண்ணோட்டத்தில் தான் பார்த்துருக்குறாங்க. அதை நம்மளால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கவே முடியாது.
ஆனால் நம்ம VJ PARVATY வந்து இந்த ஃபேன்ஸ் மீட்டில் சொன்ன விஷயம் என்னென்னா, என்னால் அந்த டிப்ரெஷன்லேருந்து நான் வெளியில் வர முடியல, நான் பண்ணினது தப்பு தான், பட் அந்த தப்பை அவங்க வந்து அவங்களோட ஏஜுக்கு நினச்சா எங்களை மன்னிச்சிருக்கலாம். நான் ரெட் கார்டு வாங்கினதை பற்றியோ எவிக்ட் ஆனதை பற்றியோ நான் ஃபீல் பண்ணலை. சாண்ட்ரா கிட்ட அப்போ ஒரு மன்னிப்பு கிடைச்சிருந்தா எனக்கு நான் அப்போ இருந்த அந்த டிப்ரெஷனுக்கு எனக்கு அது ஒரு ஹீலிங் தர விஷயமா இருந்திருக்கும். ஏன்னா நான் அப்போ இருந்த மனநிலைக்கு தப்பு பண்ண யார்கிட்ட செஞ்சோமோ அவங்க ஒருவேளை நம்மளுக்கு எக்ஸ்கியூஸ் சொல்லியிருந்தா என்னுடைய மனசு ஒரு 50% தேறி இருக்கும்ல. பட் அது இல்லாமல் தான் அதுதான் என்னோட குற்ற உணர்ச்சியாக எனக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஃபேன்ஸ் மீட்டை பார்த்து தாங்க உண்மையிலேயே எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ பேர் அந்த லைவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் உண்மையிலேயே எல்லாரும் ஆச்சரியமாக பட்டாங்க. அதை விட முக்கியம் என்னென்னா, கமருதீனும் அடுத்த நாள் அந்த லைவுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான். இதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது. இது ஹேட்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அவங்க கூட இருந்த அந்த கோ கண்டஸ்டன்ஸுக்கே தரமான ஒரு பதிலடியாக தான் இருக்கும். ஏன்னா திவ்யா அரோராலாம் ஸ்டார்ட் மியூசிக்கில் VJ PARVATY அவங்க அம்மாவே வச்சு செஞ்சுருப்பாங்க. ஏன்னா விஜய் பார்வதியோட அம்மா கூட அப்போ ஷோவில் தான் ஊனக்கிழவி அந்த மாதிரி சம்திங் சொன்னாங்க திவ்யா கணேஷை. பட் அவங்க வயசில் பெரியவங்க அப்படிங்கிறது கூட இல்லாமல் அவங்க அந்த பாடின பாட்டை கூட அவ்வளோ ஒரு மோசமாக டீஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ரொம்பங்க ரொம்ப வந்து ஒரு இன்ஹியூமன் திங் இதெல்லாம். நீ பண்ணனா இருந்தாலும் நான் இதை பண்ணுவேன் அப்படின்னா நீங்களாம் எதுக்கு நீ தப்பு நீ கரெக்டு நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? நீங்கள் அப்போ எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. டைட்டில் வின்னான நீங்களே இந்த மாதிரி பேசுகிறதுனா ரொம்ப தப்பாக இருக்குது திவ்யா கணேஷ். அது மட்டும் கிடையாது, அரோரா வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப ஓவராக கமருதீன் கூட சிங்க் ஆகுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஜோடி are you ரெடியில் அவங்க ரெண்டு பேரும் பேரப் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்கும்.